அழகு மலராட அபிநயங்கள் கூட சிலம்பொலிகள் புலம்புவதை கேள், என் சிலம்பொலிகள் புலம்புவதை கேள். அழகு மலராட அபிநயங்கள் கூட சிலம்பொலிகள் புலம்புவதை கேள். விரல் கொண்டு மீட்டாமல் வாழ்கின்ற வீணை, குளிர் வாடை கொஞ்சாமல் கொதிக்கின்ற சோலை, பகலிரவு பல கனவு இரு விழியில் வரும் பொழுது அழகு மலராட அபிநயங்கள் கூட சிலம்பொலிகள் புலம்புவதை கேள். ஆ ஆகாயம் இல்லாமலே ஒரு நிலவு தரை மீது தள்ளாடுது, ஆதாரம் இல்லாமலே ஒரு கொடியும் ஆடாமல் தலை சாயுது. தாளத்தில் சேராத தனிப்பாடல் ஒன்று சங்கீதம் காணாமல் தவிக்கின்றது. விடியாத இரவேதும் கிடையாது என்று ஊர் சொன்ன வார்த்தைகள் பொய்யானது. வசந்தம் இனி வருமோ, வாழ்வில் இனி பெறுமோ? ஒரு பொழுது மயக்கம், ஒரு பொழுது கலக்கம், பதிலேதும் இல்லாத கேள்வி. அழகு மலராட அபிநயங்கள் கூட சில மொழிகள் புலம்புவதை கேள். விரல் கொண்டு மீட்டாமல் வாழ்கின்ற வீணை, குளிர் வாடை கொஞ்சாமல் கொதிக்கின்ற சோலை, பகலிரவு பல கனவு இரு விழியில் வரும் பொழுது அழகு மலராட அபிநயங்கள் கூட சில மொழிகள் புலம்புவதை கேள்.